அனைவருக்கும் வணக்கம் கருடன் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ மேடியில் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் என் பிள்ளைங்க தான் அதுவும் என் ஃபேவரட் பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க இந்த விழாவில் என்ன கலந்து கழைச்சதுக்காக ப்ரொடியூசர் சார் குமார் சாருக்கும் டைரக்டர் சாருக்கும் சூரி தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தானா என் பிள்ளைங்களெல்லாம் நேரில் பார்த்துருக்க முடியாது விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அவர் ஒருத்தர் தான் பேலன்ஸ்ல இருக்காரு சிவகார்த்திகேயன் அப்புறம் சமுத்திரகனி சார் சசிகுமார் சார் சூரி சார் அதை விட சூரி சார ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த இயக்குனர் அவருக்கு இந்த நேரத்துல நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நான் நிறைய நேரம் பேசல ஏன்னா ரொம்ப லேட்டா வந்துட்டேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னா நான் இன்னைக்குதான் கன்ஃபார்ம் பண்ணேன் செப்டம்பர் டென்த் அன்னைக்கு மேனேஜர் சார் போன் பண்ணி என்னை கூப்பிடுறாரு அப்பயும் யோசிச்சேன் ஏதோ ஒரு சப்ஸ்டியூட்டா தான் இருக்கணும் பரவாயில்ல பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அதை வேண்டானே சொல்லக்கூடாதுன்னு ஓகே சார் நான் இப்படியாவது கிளம்பி கார்ல கிளம்பி கும்பகோணம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ரெண்டு மணி கால் செட் செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு நான் போய் கோவில்ல நல்ல சகுனம் பாருங்க நான் கோவில்ல தான் வந்து இயக்குநரை மீட் பண்ணேன் நான் அவருக்கு முதல்ல எடுத்தோன்னு தேங்க்ஸ் தான் சொன்னேன் இந்த கேரக்டருக்கு என்னை செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றிங்க சார் ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு அதனால நன்றி சார்ன்னு நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவருக்கு தேங்க்ஸ் சொன்னேன் அப்புறம் கதெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் கிடையாது நம்ம சொன்ன கேரக்டர் ஓகே அவ்வளவுதான் எனக்கு எதுவுமே தெரியாது நான் வந்து கேரளால இருந்து வந்திருக்காருல அந்த தம்பியோட அப்பதான் அவரோட ஃப்ரெண்டு சூரி சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு சசிகுமார் சார் எனக்கு அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை அப்படின்னு இருந்தது அதுக்கப்புறம் சமுத்திர கணி சார் வராரு ஆனா காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க நாங்க வேற ஒரு படத்துல காம்பினேஷன்ல நடிச்சிட்டோம் அப்படி யாரு இப்ப வந்து அப்பதான் சொல்றாங்க சூரிய சார் இந்த படத்துல ஹீரோ அப்படியா எல்லாமே ஒரு ஆச்சரிய குறியிலேயே நான் கேட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த படம் நடிச்சேன்னு சொல்றதை விட வேலை பார்த்தேன் அவ்வளவுதான் அதுல டைரக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஒரு ஹேண்ட் பேக் எல்லாம் மாட்டிக்கணும் வாட்ச் கட்டிக்கணும் இதெல்லாம் வந்து டைரக்டர் தான் வந்து ஃப்ரேம் பண்ணாரு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் பிளாங்கா வந்திருக்கிறேன் சார் நீங்க தான் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன் அப்படின்னு சாரோட நான் ஏற்கனவே அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுந்தரபுருஷன்ல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அவரோட படம் ரிலீஸ் அப்போ நாங்கள் எல்லாரும் பொள்ளாச்சியில படம் பாக்குறோம் ஒரு மேகம் ஷார்ட் போட்டதுக்கே அந்த தேட்டரையே கிளாக் பண்ணியே அடங்கல அந்த சாங்ல ஞாபகம் இருக்கா சார் ஓகே நான் நான் தான் சொல்கிறேன் அந்த அவரோடையும் மறுபடியும் நான் போய் நடிக்கிறேன் நான் அவரை பார்த்தோன்னே சொல்லிட்டேன் ஓகே நோ மேக்கப் அப்பா அங்க ஒரு பெரிய ரிலீஃப் ஏன்னா மேக்கப் போட விட மாட்டார் ஹிப்ஸ்டிக் கூட போட விட மாட்டார் அந்தளவுக்கு ஒருத்தருமே போடக்கூடாது ஹீரோயின் போட்டு வந்து உட்காந்தது அப்போயே நான் நினைச்ச இதை தொடக்கி சொல்ல போறாரு தொடக்கி சொல்ல போகிறாருன்னு அதே மாதிரி தான் நடந்தது ஆனா ஸ்க்ரீனில் பாருங்க அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாமே இந்த படம் நடிச்சிட்டு நடிச்சுட்ருக்கும்போது ஒரு நாள் நான் வந்து விடுதலை படத்தை வந்து ஜி தமிழ்ல சூரியா வீட்டுலதான் அவ்வளவு ஆச்சரியமா இருந்து கூட விரும்பலாம் பண்ணும் போது காமெடி தான் நிறைய படங்களும் பார்த்திருக்கேன் சூரியா இது சூரிய ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த பாத்தியா விஜய் சேதுபதி புடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இங்க இருந்து ஜம்ப் பண்றாரு அங்க இருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அவரை மீட் பண்ண உடனே எப்பா நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும்னு எப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப அதையேதான் கேட்டுட்டு இருந்தேன் நான் சொன்னேன் அவரை என்னைக்கு மீட் பண்ணாலும் நான் சொல்லுவேன் சார் உங்களுக்கு எப்படி சார் அவருதான் இந்த கேரக்டருக்கு சூட் ஆகாருன்னு எப்படி சார் தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு நான் அவர்கிட்டே சொல்லிட்டு இருந்தேன் அதே மாதிரி நடிக்கும் போது ஒரு குடிக்கிற சீன் மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தாரு சாரு அதுல நடிச்சிட்டு இருக்கும் போது சூரி சார் கொஞ்சம் காமெடி பண்ணா கூட எனக்கு சூரி தெரிய வேணாம் ஏன் டைரக்டர் சூரி தெரிய வேணான்றாங்க சூரி சூரியா தானே தெரியாது ஏன் வேணாங்கிறாரு எனக்கு அதெல்லாம் புரியல ஏன்னா நான் இங்க நாட்டு அதையே கேட்கல நமக்கு சொல்லவும் இல்லை டக்கு டக்குன்னு ஒன்று சொல்லுவாரு சூரி தெரிய வேண்டாம் எனக்கு சொக்கன் தான் தெரியணும் சொக்கன் தான் தெரியும் சூரி தெரிய வேணாம் என்ன ஏன் அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியல ஆனா இப்போ இவங்க எல்லாம் பேசுறதை வச்சு இப்ப எனக்கு தெரியும் அதே மாதிரி மார்னிங் எல்லாம் சீன் எடுத்து நிப்பாரு அப்பவே பாவமா இருக்கும் அவர் பாட்டுக்கு ஜாலியா ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படியே ஓடி நின்றவரை புரிஞ்சுட்டாங்க எல்லாமே புரிஞ்சிட்டாங்க அது நல்லா தெரிஞ்சது எனக்கு நல்லா புரிஞ்சு எடுத்துட்டாங்க அதே மாதிரி சசிகுமார் சார் வரும்போதெல்லாம் எங்க வீட்டுல என் தங்கச்சி சொல்வா சசிகுமார் சார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவ எத்தனை பேர போட்டாலும் உட்காந்து பார்ப்பான் நான் சொல்ல இதைதான் போன வாரம் பார்த்தல அதையே அதே இல்ல எனக்கு அவரை பிடிக்கும் அதனால நான் சொன்னேன் போன்ல இந்த மாதிரி சசிகுமார் சாரோட நடிக்கிறேன் அப்படின்னா ஐயோ தயவு செஞ்சு அவரோட நின்று போட்டோ எடுத்துணும் எனக்கு கூச்சமா இருக்குது கிட்ட போய் ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி ஒரு போட்டோ எடுக்கணும் தம்பி எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டேன் என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதனால உங்களோட ஒரு போட்டோ எடுக்கணும் அந்த ஷூட்டிங்கே வந்து நான் ரொம்ப ஜாலியா இருந்தேன் எனக்கு கடைசி வரதும் குமார் சார் தான் ப்ரொடியூசர்ங்கிறதே தெரியாதுங்க டப்பிங் போகும்போது எனக்கு தெரியும் எனக்கு டோட்டலா கதையும் தெரியாது யார் யார் நடிக்கிறாங்கன்னு தெரியாது யார் டைரக்டரும் தெரியாது செப்டம்பர் பத்தாம் தேதி லோகநாதன் சார் போன் பண்றாரு கன்ஃபார்ம் பண்றாரு பதினொன்னாம் தேதி காலையில புறட்டுக்கு போறேன் ரெண்டு மணிக்கு நடிக்க ஆரம்பிச்சுட்டுதான் தெரியும் எனக்கு டோட்டலா எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க